காதலிக்காக கையை கீறிக்கிறது, காதலிக்காக அதை பண்ணுறேன், காதலனுக்காக இதை பண்ணுறேன், நீ வந்து என்னை காதலிக்கலைன்னா நான் வந்து குதிச்சிடுவேன், நான் பண்ணிப்பேன், மிரட்டுறது. கிட்டத்தட்ட இந்த இன்ஃபேக்சுவேஷனோட ஹையஸ்ட்டு தான் இந்த அபிராமி கையில் எடுத்து குடும்பத்துக்காகவே பிறக்கப்பட்டவள் அப்படிங்கிற ஒரு திணிப்பு வந்து இவங்களை இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு கொண்டு வர ஒரு காரணமாக இருக்குது. ஒருவனுக்கு ஒருத்தியாக தான் வாழணும், நீ வந்து தவறு செஞ்சிட்ட, இன்னொரு பெண்ணை விரும்பினா நீ பெரிய தவறு செஞ்சிட்ட அப்படிங்கிற ஒரு சோஷியல் ப்ரெஷர் இது ஆணுக்கு இருக்குது. ஆணுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டோ தேர்ட்டி பர்சன்டோ இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து நூற்றம்பது பர்சன்ட் இருக்கும்.
இவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு பாதக செயலை செஞ்சுட்டு நம்மளால நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? இல்ல ஃபியூச்சரை நம்ம வந்து யோசிக்க முடியுமா? சிறை அடைப்பாங்க, எல்லாம் தெரியும்ல. ஆனாலும் அதை செய்ய தூண்டுறது எது?
இம்மிடியட் கிராட்டிஃபிகேஷன். ஏன்னா இவங்களோட குணத்திலேயே அது இருக்குது. ஒரு இஎம்ஏ சர்வே வந்துச்சு, ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து இந்த மாதிரி அஃபர்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம காஞ்சிபுரம் தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. நம்மளுக்கு அபிராமி அப்படிங்கிறது வந்து இந்த அஃபர் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சாம்பிள். அது எக்ஸ்ட்ரீம் சாம்பிளாக நம்மளுக்கு அமைஞ்சது துயரம். அந்த பொண்ணு வேலைக்கு போயிருந்தது அப்படின்னா இந்த கதை வேற. காதல் கண்ணை மறைச்சிருச்சு அப்படிம்போம்ல சின்ன வயசில் டீனேஜ், அந்த டீனேஜுக்கான மனநிலையிலேருந்து அவங்க இன்ஃபேக்சுவேஷன்லேருந்து வெளியில் சுத்தமாக வரல.
தமிழரசி அப்படிங்கிற பெண் தன்னுடைய நான்கரை வயது பெண் குழந்தையை வந்து காரணம் ஒரு இல்லீகல் அஃபேர். அவங்க
இது தொடர்ந்து நடந்துட்டு வந்திருக்க விஷயந்தான். நம்ம வந்து இப்போ தான் இதை கவனத்துக்கு கொடுக்குறோம். அபிராமி வந்து நம்மளுக்கு இருக்கிற சொசைட்டிக்கல் ப்ரெஷரில் கோபம் அதிகமாகும்பொழுது குழந்தைகளை அடிக்காமல் வளர்க்குறது தான் சரி. ஏன்னா அந்த குழந்தைகள் விக்டிமாக மாறிட்டு இருக்கு. ஒரு தலைமுறை விக்டிமாக வளர்க்கும்பொழுது அடுத்த தலைமுறை எப்படிங்க நல்லாகும்?
வணக்கம். இன்று நம்முடன் மனநல ஆலோசகர் கிருத்திகாதரன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதுவும் பிரியாணி அபிராமி அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்,
அவங்களுடைய இந்த ஒட்டுமொத்த இந்த லைஃப், அவங்களோ செஞ்ச அந்த கொடூரம், அந்த கொடூரத்திற்கு அவர்களுக்கு கிடைத்த அந்த தண்டனை, தண்டனைக்கு பிறகு அவங்களுடைய அந்த பிஹேவியர்லாம் பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு மனநல ஆலோசகராக நீங்கள் இந்த கேஸை எப்படி அணுகுறீங்க?
கோர்ட்டு சொன்னது தான், மரண தண்டனை எங்களால் வழங்க முடியவில்லை. ஏனென்றால் கடவுள் கொடுத்த உயிர், கடவுளோ இயற்கையோ யாரோ கொடுத்த உயிரை பறிக்க பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அதனால் வாழும் வரை சிறையில் இருக்கட்டும் அப்படிங்கிறது வந்து மிக கடுமையான தண்டனை. இந்த ஆதரவாகவோ இது ஒரு பெண்ணோட மனசு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுவோ நம்ம வந்து பேச போகிறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு சமூக தாக்கமும் ஒரு உளவியல் தாக்கமும் இருக்கும். இது ஏன் நடக்குது, இந்த மாதிரி எப்படி தடுக்கணும்? ஏன்னா இது ஒன்று இரண்டு இல்லை, இப்போ அடுத்தடுத்து நடக்க இந்த டௌரி கேசஸ் மாதிரி இதுவும் அடுத்தடுத்து நடக்கும்போது இதுலேருந்து கற்றுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது தான் என்னோட உளவியல் பார்வையாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த டைம் லைன் பார்ப்போம். முதல்ல அவங்க எப்படி நம்மளுக்கு அறிமுகம் ஆகிறாங்கன்னா டிக்டாக் அவங்களோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது, அவங்களோட வீடியோலாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஒரு வேலிடேஷன், அட்டென்ஷன்.
எனக்கு எனக்கு வந்து இங்கே பாராட்டு கிடைக்குது, இங்கே ஒரு வேலிடேஷன் கிடைக்குது. நம்ம இப்போ நானே சோஷியல் மீடியாவில் இருக்கேன். சோஷியல் மீடியாவில் எனக்கு கிடைக்கிற வேலிடேஷன் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, அது தவறு கிடையாது. ஆனால் அந்த வேலிடேஷனுக்காகவே அந்த சோஷியல் மீடியாவையும் அந்த டிக்டாக்கையும் அந்த இன்ஸ்டாவையும் நம்பி அதுக்கு பின்னாடி போகக்கூடிய இளைஞர் கூட்டம் ஒன்று பெரிதாக நம்ம உருவாகிட்டு, அதில் ஒருத்தர் தான் அபிராமியை நான் பார்க்குறேன். அந்த வேலிடேஷனுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் போகலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆழமாக தண்ணியில் குதிக்கிறது, என்னென்னமோ சாகசம் க பண்ணுறது, பைக்கில் சாகசம் பண்ணுறது, இது எல்லாமே இந்த சோஷியல் மீடியா வேலிடேஷன் பாப்புலாரிட்டிக்காக செய்யக்கூடிய விஷயம். இதில் அபிராமியும் ஒருத்தராக நான் கவனிக்கிறேன். இது முதல். இரண்டாவது என்ன அப்படிங்கும்போது ஒரு பழக்க வழக்கங்கள் நடக்குது. பழக்க வழக்கங்கள் நடக்கும்போது இது ஊருக்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஊருக்கு தெரிய ஆரம்பித்தோடனே என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது உடனே இது சமூகம் சார்ந்தது, உடனே டைவர்ஸ் பண்ணி நீ போயிடுமா அப்படின்னா இந்த குழந்தைகள் தப்பிச்சிடும். உனக்கு பிடிக்கலையா நீ வாழாத. நம்ம ஊர்லேயே பஞ்சாயத்துன்னு ஒரு வழக்கம் உண்டு. நம்மள இல்லாமல் வெட்டி விட்டுறது அப்படின்னு ஒன்றுவாங்க. அது என்னப்பா அவ அவ சரியில்லையாப்பா வெட்டி விட்டுருப்பா, உன் புருஷன் சரியில்லையாம்மா நீ வெட்டி விட்டுருமா அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சுடுவாங்க. இப்போ நம்மளோட சோஷியல் ப்ரெஷர் எப்படி இருக்குன்னா, நீ வந்து அவங்களோட தான் வாழணும், ஒருவனுக்கு ஒருத்தியாக தான் வாழணும், நீ வந்து தவறு செஞ்சிட்ட, இன்னொரு பெண்ணை விரும்பினா நீ பெரிய தவறு செஞ்சிட்ட அப்படிங்கிற ஒரு சோஷியல் ப்ரெஷர் இது ஆணுக்கு இருக்குது. ஆணுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ தேர்ட்டி பர்சன்ட்டோ இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து நூற்றம்பது பர்சன்ட் இருக்கும். நீ ஒரு கெட்ட பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? எப்படின்னா நம்மள ஒரு பத்தினிங்கிற ஒரு டேக்கில் வச்சுருவாங்க. அந்த டேக்லேருந்து ஐயோ நம்ம பேர் கெட்டு போயிடுவோம், நான் பேர் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, அதே மாதிரி பேரண்டிங் அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குது. இது வந்து சோஷியல் நார்ம்ஸ். ஆண் வந்து குழந்தைய வளர்க்க முடியாது, பெண் தான் வளர்க்கணும் அப்படின்னா நம்ம இல்லாட்டி இந்த குழந்தைங்க என்ன பண்ணும், வளர்க்க முடியாது அப்படின்னு நினச்சிருக்கலாம். இல்லாட்டி இந்த குழந்தைங்க தனக்கு தடங்களாக இருக்குது அப்படின்னா இங்கே என்ன நடக்குது, ஆண் வந்து குழந்தை வளர்ப்புக்கும் ஆணுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த அப்பா வந்து குழந்தையே பெக்காத மாதிரியும் இந்த அம்மா தான் அந்த குழந்தைக்கு முழு பொறுப்பும் மாதிரியும் அப்படிங்கிற ஒரு சோஷியல் நாம்குள்ளே நம்ம இருக்கோம். இங்கே வந்து ஜெண்டர் ரோல் தாங்க மெயினாக. ஜெண்டர் ரோல் வந்து இந்த சோஷியல் நாம்குள்ளே, ஏன்னா ஆரம்பத்திலேயே பிரச்சனையை கண்டுபிடிக்காதனால இந்த இந்த அளவுக்கு போக விட்டது, அந்த பெண்ணை போக விட்டது. அவங்களுக்கு மனப்பிழழ்வோ இல்லாட்டி இச்சையோ ரொம்ப அளவு கடந்த ஆசையோ எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது எல்லாமே தவறு. அதே சமயம் இந்த சமூகத்தில் என்னென்ன நம்ம தவறு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு அனலிசிஸ் பண்ண வேண்டியது நம்மளோட ஒரு கடமையாக, நான் சமூக கடமையாக கருதுறேன்.
இவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு பாதக செயலை செஞ்சுட்டு நம்மளால நிம்மதியாக வாழ்ந்துட முடியுமா? இல்லை ஃப்யூச்சரை நம்ம வந்து யோசிக்க முடியுமா? கண்டிப்பாக அது இவங்க நம்மளை பிடிச்சிருவாங்க, சிறை அடைப்பாங்க, எல்லாம் தெரியும்ல. ஆனாலும் அதை செய்ய தூண்டுறது எது?
அந்த பெண் அந்த ஃபோன் இது பேசியிருக்கப்ப அவன் சொல்லுவான், என்னது நீ டென்ஷனே இல்லாமல் பேசுகிற, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லுவான். இந்த பொண்ணு வந்து ரொம்ப கூலாக பாலில் வந்து தூக்க மருந்து கிடத்தேன், இந்த மாதிரி ஆச்சு இந்த மாதிரி ஆச்சுன்னு ரொம்ப இயல்பாக நான் சமைச்சேன் சாப்பிட்டேன் பாத்திரத்தை இறக்கி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சாதாரண விஷயமா அந்த குழந்தைங்களை.
ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு குழந்தை தூங்காட்டி அந்த பால் கொடுக்கறது கண்டிப்பாக அபிராமி அப்படி தான் குழந்தைய வளர்த்துருப்பா. இல்லாட்டி இவ்வளோ பெருசாக வளர்க்க முடியும். ஏன்னா ராத்திரி ஃபுல்லாக விழித்திருக்கிறது எவ்வளோ கஷ்டம், அந்த குழந்தைய அந்த வலியில் பெக்கிறது எவ்வளோ கஷ்டம். இதையும் தாண்டி ஏதோ ஒன்று செய்ய வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த இம்மிடியட் கிராட்டிஃபிகேஷன். ஏன்னா இவங்களோட குணத்துலேயே அது இருக்குது. எனக்கு உடனே எல்லாமே கிடைக்கணும், எனக்கு உடனே பிரியாணி வேணும், எனக்கு உடனே ஒரு அப்ரிஷியேஷன் வேணும், எனக்கு உடனே என்னோடய ஆசைகளை நிறைவேற்றிக்கணும், எனக்கு இந்த ஆசை இது இது எனக்கு ரொம்ப முக்கியம் என் வாழ்க்கைக்கு, இதை நான் உடனே செஞ்சாகும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம், ஒரு ஈர்ப்புன்னு கூட வச்சுக்கலாம். இன்ஃபேக்சுவேஷன் தான் சொல்லணும். இது வந்து இன்ஃபேக்சுவேஷன் வந்து இந்த டீனேஜ் பசங்க என்ன வேணாலும் செய்வாங்க. காதலிக்காக கையை கீறிக்கிறது, காதலிக்காக அதை பண்ணுறேன், காதலனுக்காக இதை பண்ணுறேன், நீ வந்து என்னை காதலிக்கலைன்னா நான் வந்து குதிச்சிடுவேன், நான் மிரட்டுறது. கிட்டத்தட்ட இந்த இன்ஃபேக்சுவேஷனோட ஹையஸ்ட்டு தான் இந்த அபிராமி கையில் எடுத்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இதுக்கு நம்ம தண்டனை கொடுக்காம இருந்துட்டால் இதெல்லாம் சரின்னு ஆயிடும் சமூகத்தில். அதனால இதை கடுமையாக நீ வந்து இதை உட்காந்து யோசிக்கணும், நீ இந்த விளைவுகள் ஏற்படும், உனக்கு உன் குழந்தைங்க இருக்க மாட்டாங்க, உன் கணவர் இருக்காது, உனக்கு அழகான குடும்பம் இருக்காது. இது வந்து அந்த பொண்ணுக்கு வேலிடேட் பண்ணவே முடியல. அதாவது அந்த கண்ணை மயக்கிறத இன்ஃபெக்சுவேஷன் அதான், அதான் காதல் மறைச்சிரும், கண்ணை மறைச்சிரும், நம்மளுக்கு அப்பா அம்மா இருக்காங்கங்கிறதே அந்த பசங்களுக்கு தெரியாது. காதலிக்காக போய் மேலேருந்து குதிப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் அந்த டீனேஜோட மனநிலையில தான் அந்த அபிராமிங்கிற பொண்ணு இருந்திருக்கு. இதை வந்து குடும்பமும் புரிஞ்சு கொள்ள தந்துச்சு இந்த பொண்ணோட உச்சபட்சம். ஏன்னா கணவர் இருக்கிறப்பே அந்த பையனை வீட்டுக்கு கூப்பிட்ருக்கான். அப்படிங்கிறப்ப குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு இருந்தும் அவளை கண்டிச்சிருக்காங்களே தவிர்த்து அவளை உடனடியாக மனநல ஆலோசனைக்கோ எதுக்கோ கொண்டு போயிருந்தா இந்த அளவுக்கு இல்லாட்டி அந்த குழந்தையாவது பிடிச்சிருக்கும், இல்லை டைவர்ஸாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். சரி உனக்கு இது பிடிச்சிருக்கா நீ போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சமூகமும் இவங்களை புரிஞ்சிக்காம நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு பெண் வந்து செய்கிறப்ப திருப்பி திருப்பி நீ இங்கே தான் இருக்கணும், நீ இங்கே இருக்கிறது தான் நல்லது, நீ இதை தான் செய்கிறோம் அப்படின்னு அந்த நீ நீ குடும்பம் குடும்பத்துக்காகவே பிறக்கப்பட்டவள் அப்படிங்கிற ஒரு திணிப்பு வந்து இவங்களை இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு கொண்டு வர ஒரு காரணமாக இருக்கும். இது மட்டும் காரணம் இல்லை, அவங்களோட சுய புரிதலற்ற தன்மையும் தான் காரணம். இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா ஒரு பெண் ஒரு ஆணோட வாழ விரும்பலைன்னா உடனே கூட்டிகிட்டு வந்துடுங்க, ஒரு ஆறு மாதம் வீட்டில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம். உடனே பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இந்த எக்ஸ்ட்ரீம் நம்மளுக்கு இதை தாண்டி வாழ்க்கை இல்லையா அப்படிங்கிற போது தான் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்குங்கிறது என்னோட கருத்து.
இந்த அபிராமி விஷயத்திலேயே அவங்க வந்து இந்த மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிற அந்த நபரோட ஏற்கனவே வந்து அவங்க வந்து வெளியே போயிருக்காங்க, அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போயிருக்காங்க. சில நாட்கள் கழித்து தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போது இவங்க குடும்பத்தில் வந்து குழந்தைங்க இருக்காங்க, நீ இப்படி பண்ணலாமா அப்படின்லாம் சொல்லி குழந்தைங்களை வச்சு அந்த நேரத்துக்கு கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் அந்த குடும்ப ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அந்த அந்த நேரத்தில் ஒரு டைவர்ஸ் வந்து ஏதோ பெரிய ஒரு கொடுமையான செயல் மாதிரியும், ஒரு உறவை முறிக்கிறது, இன்னொரு உறவுக்கு போறது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அதுவும் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணணுமா மேம்?
நம்ம இதை பற்றி ஒரு தடவை பேசுகிறப்ப நம்ம கமெண்ட்ஸ்லாம் எப்படி வந்தது? நீங்கள் அந்த கமெண்ட்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க. டைவர்ஸ் இந்த மேடம் நார்மலைஸ் ஆக்குறாங்களா, நம்ம பாரம்பரியம் தெரியாதா, பண்பாடு தெரியாதா அப்படிங்கிற விஷயம் பேசுகிறோம். நான் இங்கே பாரம்பரியம் பண்பாடு பற்றி பேசலை. நம்ம பாரம்பரியத்தில் டைவர்ஸ் உண்டு, பண்பாடில் டைவர்ஸ் உண்டு, நம்மளோட கிராமத்து கலாச்சாரத்தில் டைவர்ஸ் உண்டு, எல்லா எல்லா விஷயத்துலையும் உண்டு. ஆனால் நம்ம அந்த பண்பாடை மறந்துட்டோம், பாரம்பரியத்தை மறந்துட்டோம். ஒரு பக்கம் ஆண்கள் பெண்களை அணுகக்கூடிய அளவுக்கு இன்டர்நெட் இருக்கு. பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆண்கள் தான் பெண்களை அணுகுறாங்க. ஆண் வந்து பின்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட சோஷியல் மீடியா சொல்கிறீங்க, சர்வசாதாரணமாக ஒரு பத்து பேர் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஒரு ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து ஒரு நான் ஒரு சைக்காலஜிக்கலாகவே விட்டேன். இதை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு மதியானம் சாப்பிட்லாமான்னு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி அதை அப்படியே அந்த ஆர்ச்சிவில் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போயிடுச்சு முன்னாடி, அதை இன்னும் ஆர்ச்சிவில் போட்டு வச்சுருக்காங்க. ஆர்ச்சிவில் போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு தெரியாது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. எனக்கு இந்த இதை வந்து ஒரு ஒருத்தர் எத்தனை நாள் கேட்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டது கிடையாது, எங்கள் மாமியார் கேட்டது கிடையாது, எங்கள் அம்மா அதான் சொல்ல, பெத்த அம்மா நீ என்னைக்கா கேட்டீங்க அப்படின்னா நான் எதுக்கிட்டே உன்னை கேட்கணும், நீ குழந்தைங்களை கேட்குறியா அப்படிம்பாங்க. இதுமாதிரி நானும் என் குழந்தைங்களை கேட்கறதில்ல. சரி, இப்படி இருக்கும்பொழுது யாரோ ஒருத்தர் டெய்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். அப்புறமா வச்சேன் ரெண்டு வருஷமாக ஒருத்தவன் நான் ச பதில் கூட போடாமல் ஒருத்தவன் கேட்குறதுனா இது எப்படி ஒரு சைக்காலஜிக்கல் சைக்கிள் இருக்கும் தெரியுமா? இவன் வந்து டெய்லி வந்து ஒரு இரநூறு பேருக்கு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புவான். அதில் ஒரு இருபது பேர் சாப்பிட்டேங்க அப்படின்னு அனுப்புவாங்க. அதில் பத்து பேர் சரி என்ன சாப்பிட்டீங்கன்னு இவர் அனுப்புவார், அதுக்கு பதில் அனுப்புவார். இதில் ரெண்டு பேர் அடுத்த கான்வர்சேஷன் போவாங்க, ஒருத்தர் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேஸ்கள்லாம் நடக்குது. இவங்க விட்டுட்டு அந்த அடுத்த நூற்றி தொண்ணூத்தொம்பது பேரை போய் கனெக்ட் பண்ண போயிடுவாங்கன்னு இந்த பெண்ணுக்கு தெரியாது. நீ தான் உலக அழகின்னு அவங்க இரநூறு பேருக்கு அனுப்புவாங்க. நான் இதை ஆணை கொல்ல குறை சொல்லலை, இது வந்து ஒரு பாலின ஈர்ப்பு, இப்படி தான் நடக்கும். இதை பெண்கள் புரிந்து கொள்வதில்லை. நம்மளுக்கு குடும்பம் பெர்மனண்ட்டாக ஒன்று இருக்குது, நம்மளுக்கு பேக்கப் இருக்குது, நம்மளுக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வேணும், நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், நம்ம குழந்தைங்களை காப்பாற்றணும், இந்த சிஸ்டம் தான் நம்மளுக்கு நிரந்தரம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி வலைகள் எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் விழுந்துடுறோம் அப்படின்னு நான் சொல்லலாம். இது வந்து ஒரு பாலின ஈர்ப்பைக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து எந்த சொசைட்டியும் ஏற்றுக்க போகிறதில்ல. இப்போ கூட அந்த கோல்டு பிளேன்னு ஒன்று பார்த்தோம். ஒரு சிஇஓ அவர் வேலை செய்கிற ஒரு பெண்ணோட அது எல்லாரையும் முத்தம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. முத்தம் கொடுக்குறப்ப இவங்களை கேட்ச் பண்ணிடுவாங்க. அது உலகம் ஃபுல்லாக வைரல் ஆகி அந்த சிஇஓட வாழ்க்கை வந்து ஆயிடுச்சு. இந்த ஆண் பெண் ஈர்ப்பு எங்கே ஆண் பெண் இருந்தாலும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இஎம்ஏ சர்வே வந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம காஞ்சிபுரம் தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. காஞ்சிபுரம் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, காஞ்சிபுரம் நம்பர் ஒன். அப்புறம் சொல்கிறாங்க நாங்கள் காஞ்சிபுரம் இல்லைங்க, அது ஓஎம்ஆருங்க, அது ஈஸியாக இருங்க, அது காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குள்ளே வருதுங்க அப்படின்னு சொல்கிறோம். இஎம் பெரிசு அப்படின்னு சொல்கிறோம்.
ஏன்னா காஞ்சிபுரம் மாவட்டம்ங்கிறது ரொம்ப பெரிய.
ஆனால் இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் பாரம்பரியமான காஞ்சிபுரம் மாவட்டமாக இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அந்த அளவுக்கு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து இந்த மாதிரி அஃபர்ஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அபிராமி அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன தான் திட்டினாலும் என்ன தான் இருந்தாலும் இந்த அஃபர் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சாம்பிள், அது எக்ஸ்ட்ரீம் சாம்பிளாக நம்மளுக்கு அமைஞ்சது துயரம். இதே சமயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வெடிக்க காத்திருக்குங்கிறது தான் இந்த சாம்பிளோட ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் நிறையா வரப்போகுது. நம்மளோட குடும்பங்கள் டைவர்ஸ்னால, டைவர்ஸ் எளிதாக்காதனால இந்த ஐம்பத்தி மூணும் டைவர்ஸ் பண்ண வேண்டிய கேஸ் தானே. ஐம்பத்தி மூணு ஒரு பத்து பர்சன்ட் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோன்னு வச்சுங்க, மிச்சம் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஏதோ ஒரு விஷயத்தினால மனைவியோ கணவனையோ பிடிக்காமல், இதில் பெண் இல்லாமல் நான் வந்து அப்படியே பெண்கள் எல்லாம் நாங்கள் பெரிய ஆளுங்க, ஆண்கள் தான் எங்கள் பின்னாடியே சுற்றுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இதில் பெண்ணோட பங்களிப்பு இல்லாமல் நடக்கவே நடக்காது. அப்போ பெண்களும் இதில் உடந்தை தான். அப்படிங்கிறப்ப நாற்பது பர்சன்ட் இந்தியாவில் டைவர்ஸ் பண்ண வேண்டிய எழுதியிருக்கு. நான் நாற்பது பர்சன்ட்லாம் வேண்டாம், ஒரு பத்து பர்சன்டாவது டைவர்ஸ்னு கேட்டால் கொடுத்துருங்க. அதில் கோர்ட்டில் போட்டு அலக்கழிச்சு அது. அப்புறம் இன்னொன்று வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். அந்த பொண்ணு வேலைக்கு போயிருந்தது அப்படின்னா இந்த கதை வேறு. வீட்டில் ஒரு பொண்ணை நீங்கள் அடக்கி வச்சுருப்பீங்க, அதுக்கு எல்லா வேலையும் முடித்தாலும் அதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கிடைக்கும். ஒரு எம்டியாக ஒருத்தவங்க எவ்வளோ நாள் ஹாலோவாக ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்து இன்றைக்கி வந்து சோஷியல் ரோலில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பார்ட்டிசிபேஷனும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே, ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ரோட்டில் போனீங்கன்னா ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை பாருங்கள். ஏர்போர்ட் போனீங்கன்னா ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை. ஏர்போர்ட்டில் இருக்க கவுண்டர் பாரு, ஆண்களுக்கான கவுண்டர் மூணு இருந்ததுன்னா பெண்களுக்கு ஒன்று கூட இருக்காது. அவ்வளோதான் பெண்கள் வராங்க ஃப்ளைட்டில். நம்மளோட எந்த ஸ்பேஸ்லேயும் பெண்களுக்கான ஸ்பேஸ் கம்மி. அப்போ வீட்டுக்குள்ளே தான் இன்றைக்கும் எண்பது பர்சன்ட் வீட்டுக்குள்ளே பெண்கள் இருக்காங்க. அப்போ அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் அடக்கிக்கிட்டே தான் இருக்கணும் நம்ம. அதை நீங்கள் நம்ம ஒத்துக்காத வரைக்கும் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவங்க வந்து மயங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம உணரணும், சமூகமாக உணரணும். இன்றைக்கி இருக்கிற நிதர்சனத்தை நம்ம புரிஞ்சிக்கலை அப்படின்னா நாம தான் முட்டாள்.
இப்போ நீதிமன்ற காட்சிகள் வந்து பார்த்தோம். அவங்களுக்கு வந்து தீர்ப்பாகிடுச்சு, தண்டனை என்னங்கிறது தெரிஞ்சிருச்சு, சிறை தான் அப்படிங்கிறத கேட்ட உடனே இந்த அழுகை, இந்த உடஞ்சி போகிறது, இது எல்லாம் அன்னைக்கே தோணிருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அந்த இன்னைக்கு யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
அதுதான் வந்து சைக்காலஜிக்கல் இஷ்யூ. சைக்காலஜிக்கல் இஷ்யூ மனநலம்னு சொல்லி இவங்களை வந்து விடுதலை செய்யக்கூடியது என்னோட இது இல்லை. இவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் காதல் கண்ணை மறைச்சிருச்சு அப்படிம்போம்ல சின்ன வயசில் டீனேஜ், அந்த டீனேஜுக்கான மனநிலையிலேருந்து அவங்க இன்ஃபேக்சுவேஷன்லேருந்து வெளியில் சுத்தமாக வரல. தன்னோட எதிர்காலம் அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு சுத்தமாக யோசிக்க தெரியல. யோசிக்க தெரிஞ்சிருந்தால் யாராவது இப்படி பண்ணியிருப்பாங்க. தன்னோட குழந்தைங்களை தூக்க மாத்திரை கொடுத்து இறக்காமல் அப்படிங்கும்பொழுது அவங்க மனதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வெறி ஏறி இருக்கு. நான் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அவனோட நான் ஓடி போகிறது, ஆனால் குழந்தைங்களை காரணம் கட்டி தானே நீங்கள் என்னை கொண்டு வந்தீங்க, இந்த குழந்தைங்களை நான் அப்போனா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும்ல அப்படிங்கிற இம்மிடியட் கிராட்டிஃபிகேஷன். அதாவது எனக்கு இப்போ என்னோட சந்தோஷம் முக்கியம், என்னோட வாழ்க்கை அதுதான் சரி அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கு.
எல்லா திருடனும் ஒரு நியாயத்தை வச்சுப்பான். இப்போ ஒரு சினிமா டிஎன்ஏங்கிற சினிமாவில் கூட பார்த்துருக்கலாம், எல்லாரும் அவங்கவுங்க நியாயத்தை சொல்லுவாங்க. ஏ நீ என்ன குழந்தைய திருடினா, எத்தனை அனாதை குழந்தைங்களை நான் காப்பாற்றிருக்கேன் தெரியுமா, நீ சும்மா குழந்தைய திருடின்னு நீ என் மேலே பழியப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவன் க தண்டனைனா காலம் கடந்தாலும் எனக்கு தண்டனை கிடைக்கணும், அவனுக்கு ஒரு நியாயத்தை வச்சுப்பான். அதே மாதிரியான நியாயம் வந்து அபிராமி தனக்குள்ளே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறது தான் சிக்கல். எனக்கான நியாயம் என்ன, என்ன இந்த குழந்தைங்க வச்சு இந்த சமூகம் என்னை வாழ விடலை, அப்போ இந்த குழந்தைங்களை என் வாழ்க்கையை நான் தேடிட்டு போவேன் அப்படிங்கிற தனக்கான நியாயத்தை கற்பித்து எல்லா நியாயங்கள் தனக்குள்ளே கற்பிச்சுக்கிற மாதிரி அபிராமியும் தனக்குள்ளே அந்த நியாயத்தை கற்பிச்சிருக்கிறது தான் கொடூரமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அது ஒரு தாய் அப்படிங்கிற வந்து மிகப்பெரிய வலிகளுக்கு அப்புறம் தான், அவ்வளோ ஈஸி இல்லைங்க. ஒம்பது மாதம் அந்த வலி வந்து அனுபவிச்சா தெரியும், செத்துடலாம் போல இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட கொலைக்கு திரும்பும்பொழுது அவளுக்கான நியாயங்கள் வந்து இந்த போதை மாதிரியான நியாயங்கள். இது காமமும் ஒரு போதை தான்.
அந்த தண்டனை அறிவிச்ச அடுத்த நாள் கோயம்புத்தூரிலிருந்து இருகூர் பகுதியிலிருந்து தமிழரசி அப்படிங்கிற பெண் தன்னுடைய நான்கரை வயது பெண் குழந்தையை வந்து கொன்றாங்க. காரணம் ஒரு இல்லீகல் அஃபேர், அவங்களோட இல்லீகல் அஃபேர் தான் காரணம். மறுபடியும் மறுபடியும் இந்த கால
இது முன்னாடியே நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே இல்லீகல் அஃபர்னால குழந்தைய தாய் அப்படிங்கிற நம்ம செய்திகளை படிச்சிருக்கோம். இது தொடர்ந்து நடந்துட்டு வந்திருக்க விஷயந்தான். நம்ம வந்து இப்போ தான் இதை கவனத்துக்கு கொடுக்குறோம். அபிராமி வந்து டிக்டாக் பிரபலமாகவும் இன்ஸ்டா பிரபலமாகவும் இருந்ததுனால தான் தினமணி தினமணியிலேயோ தினமலர் தினத்தந்தியிலேயோ ஓரமாக இருக்கக்கூடிய செய்திகள் இங்கே வந்திருக்கு. இல்லாட்டி இது தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பெட்டி செய்தி தான். இந்த பெட்டி செய்தி தொடர்ந்து வருது. அதை வந்து நம்ம இன்னைக்கு விவாதத்துக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. தான் பெற்ற குழந்தையே அப்படின்னு நம்ம சின்ன நம்ம படித்தது இல்லையா, படிச்சிருக்கோம். எல்லாரும் எல்லாரோட நினைவுலையும் ஓட்டி பாருங்க, இந்த மாதிரி ஒரு செய்தி படிச்சிருப்போம். ஆனால் அந்த செய்தியை அடுத்த பக்கத்தில் கடந்து போய் இன்று காரில் விபத்து, இவர்கள் இறந்தார்கள் அப்படின்னு பார்ப்போம். அடுத்த பக்கம் எடுத்தீங்கன்னா பைக்கில் ஹெல்மெட் அணியாததால், அடுத்த பக்கம் இப்படி அப்பப்போ நடக்கிற செய்தி, ஐயோ பத்தியா பெத்த அம்மா அப்படின்னு நம்ம வீட்டில் பேசிட்டு கடந்து போகிற செய்தி கடந்திருப்போம்.
ஒரு செய்தியா கடந்திருக்கும்.
ஆனால் இன்னைக்கு விவாதத்துக்கு கொண்டு வர்றது என்னன்னா, நாம திருந்த வேணும் சமூகமாக. டைவர்ஸை எளிதாக்காமல் சமூகத்தில் இது போன்ற செய்திகள் தொடர்ந்து வரக்கூடிய அபாயத்தை இந்த இந்த இடம் வந்து விபத்தில் நடக்குங்க. இந்த விபத்தை நீங்கள் வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடணும், இல்லாட்டி எச்சரிக்கை பண்ணணும். இதெல்லாம் இல்லாமல் இந்த விபத்து நடக்காமல் இருக்காது. அப்படிங்கும்போது இந்த எச்சரிக்கை என்னென்னா, தயவு செய்து பெண்களுக்கு டைவர்ஸை எளிதாக்குங்க. பெண்களை படிக்க வச்சு திருமண பண்டங்களாக ஆக்காதீங்க, குழந்தை வளர்ப்பு மிஷின்களாக ஆக்காதீங்க. அதை தவிர அவங்கள சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஜெண்டர் ரோலை ஈக்குவல் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் விபத்துகள் நடக்கும் பகுதியாக இந்த Thamizharasi, பிரியாணி அபிராமி, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
நம்ம பார்த்தோம் சென்னையில வந்து ஓட்டேரி பகுதியில ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையான அந்த மனத்தகராறு, கணவனே வந்து தன்னுடைய குழந்தையை கழுத்தறுத்து.
கணவனே வந்து ரொம்ப கொடுமைங்க, அது கதறி கதறி அழுவாங்க அவங்க.
அப்போ இது மாதிரியான சிக்கல்கள்ல, இது மாதிரியான இந்த முரண்பாடுகள்ல குழந்தைகளுடைய எதிர்காலமும் குழந்தைகளுடைய உயிருக்குமே பாதிப்பு ஏற்படுது. அப்படிங்கிறப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த மன உறவுகள்ல சிக்கல் ஏற்படும் போது நம்ம என்ன பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்?
மன உறவுகளில் வந்து முதல்ல குழந்தைகளை வந்து பாதுகாக்க வேண்டியது இந்த சமூகத்தோடையும் இந்த கணவன் மனைவிகளோட பெற்றோர்கள் தாத்தா பாட்டியும்பாங்களா அவங்களோட கடமையாகவும் இருக்குது. அதாவது எக்ஸ்ட்ரீம் கோபம் வரும் அந்த டயத்தில் அவங்க தண்ணியில் இழக்கிறாங்க, கணவனோ மனைவியோ. அதில் தான் அடிக்கிறது, கையை நீட்டுறது. குழந்தை நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. கணவன் மேலே இருக்கிற கோவத்தை வந்து குழந்தைகள் மேலே காமிப்பாங்க, மாமியார் மேலே இருக்கிற கோவத்தை வந்து குழந்தைகள், ஒரு குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுது. அப்படிங்கும்போது முதல்ல சட்டங்கள் கடுமையாகணும். என்ன அப்படின்னா, குழந்தை மேலே கை வச்சா ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ண குழந்தைங்களுக்கே பயிற்சி கொடுக்கும். இன்றைக்கும் நம்ம நாட்டில் வந்து குழந்தை மேலே அடிக்கிறதுங்கிறது சட்டப்படி உண்டு. ஆனால் இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக அப்பா அம்மானா அடிக்கணும், அடித்து தான் வளர்க்கணும், ஒரு ஆசிரியர்னா அடிக்கணும் அப்படின்னு இத்தனை நாள் அடித்து வளர்த்தது சரியாக இருந்து சமூகத்தில் அடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கிற சொசைட்டிக்கல் ப்ரெஷரில் கோபம் அதிகமாகும்பொழுது குழந்தைகளை அடிக்காமல் வளர்க்குறது தான் சரி. ஏன்னா அந்த குழந்தைகள் விக்டிமாக மாறிட்டு இருக்கு. ஒரு தலைமுறை விக்டிமாக வளர்க்கும்பொழுது அடுத்த தலைமுறை எப்படிங்க நல்லாகும்? குற்றவாளிகளை உருவாக்கிட்டு இருக்கோம். குழந்தைய வளர்க்கலை, குற்றவாளிகளை உருவாக்கிட்டு இருக்கோம். கொடுமையாக இருக்கும். அவங்க இல்லாட்டி மனநலம் சிக்கல்கள் சார்ந்தவங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு புரோக்கன் சைல்டுஹுட் வந்து அவங்களோட எதிர்காலத்தையே காலி பண்ணிடும்.
ஃபுல் காலி பண்ணிடும். அவங்க தனக்கு ஏன் ஃபெயிலியர் வருதுன்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்களோட மனசில் எப்படின்னா, நீங்கள் ஒரு உயரத்துக்கு போகிறீங்க, தடுக்கி விழுறீங்க. தடுக்கி விழும்போது அந்த உயரத்துக்கு போகும்போதெல்லாம் உங்களுக்கு பயம் ஏற்படும். அப்படிங்கிறப்போ ஒரு பாலியல் வன்முறை நடந்து நட நடந்ததுன்னா அந்த பெண் வந்து திருமணத்துக்கு அப்புறம் அந்த தாம்பத்திய உறவுல விருப்பம் இருக்காது, அந்த ஆணுக்கும் சரி விருப்பம் இருக்காது, பயம் வரும். ஐயோ நம்மளுக்கு ஏதோ நடந்துடுமோ, நம்மளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னு பயம் வரும். அதே மாதிரி சைல்ட்ஹுட்ல ஒரு அம்மா அப்பா அரவணைப்பு கிடைக்காதோ இல்லாட்டி அடி வாங்கியிருந்தாங்களோ எதிர்காலத்தில் ஏதோ ஒரு பய உணர்வுல பாதிக்கப்படும். சமூகத்துக்கு மீது நம்பிக்கை இருக்காது, சந்தேகம் அதிகப்படும். பெத்த அம்மா அப்பாவே இப்படி இருக்கும்போது சமூகத்து மேலே எப்படி நம்பிக்கை வரும்? அடுத்த மனுஷங்க மேலே நம்பிக்கை இருக்காது. அதனால் அவங்களோட ஃபுல்லாகவே நிறைய பர்சனாலிட்டி இஷ்யூஸ் வந்து பெரும்பாலும் தாய் தந்தையர்கள் ஏற்படுத்துவது தான். குழந்தையை நம்ம எப்படி வளர்க்குறோம், வளர்க்கவே வேண்டாம், குழந்தைங்க தானே வளரும். நீங்கள் எப்படி குழந்தைங்கள்ட்ட நடந்துக்கிறீங்களோ அதுதான் அவங்க மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பல விஷயங்கள் உருவாகும். இந்த அபிராமி அப்படின்னு ஒரு விஷயம் வருது. இங்கே இந்த நேச்சர் நர்ச்சர் விஷயம் எப்படி செயல்படுது அப்படின்னு, இந்த குழந்தைகள் இருவருமே சேர்ந்து இருந்திருந்தா கூட இவங்க ஒரு அஃபரில் இருக்கும்போது இந்த குழந்தைகள் மனநலத்தில் பயங்கரமாக பாதிக்கப்படும். அப்போ அந்த அப்பாவோடையோ பாட்டி தாத்தாவோடையோ வளர்ந்துட்டு போட்டுமே அந்த குழந்தைங்க என்ன ஆகிடும்? அம்மா தான் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் நம்மளுக்குள்ள நம்ம சமூகத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கட்டாயத்தை கொஞ்சம் தகர்த்தாலே இந்த இந்த விஷயங்கள் சகஜமாகும் அப்படின்னு.
வெளிச்சம் பாய்ச்சாத நிறைய விஷயங்களுக்கு வெளிச்சம் பாய்ச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் ரொம்ப நன்றி.